வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்ப இராமாயணம் ஆரண்ய காண்டம் அயோமுகி படலத்தின் தொடர்ச்சி. லக்ஷ்மணன் சென்று வெகு நேரமாகியும் அவன் திரும்பி வராததைக் கண்ட ஸ்ரீராமர் மிகவும் வருந்தினார். அவனை தேடிக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு எங்கெங்கோ அலைந்தார். எங்குமே அவனை காணாததால் திகைத்து அளவற்ற துன்பம் அடைந்தார். அவன் என்ன ஆகியிருப்பான் என்று சிந்தித்தார். மிக விரைவில் எடுத்த காரியத்தை முடிக்கக்கூடிய திறமையுடையவனாயிற்றே லக்ஷ்மணன். அவன் ஏன் இன்னும் வரவில்லை? ஒருவேளை தண்ணீர் கிடைக்கவில்லையோ? வேறு என்ன காரணமோ? ராவணனுடன் போர் செய்தால் நன்மை உண்டு என்று நினைத்து போய்விட்டானோ? இல்லை சீதையை தூக்கிச் சென்ற அந்த அரக்கன் இவனையும் கொண்டு சென்றானோ? அவன் வஞ்சனையாலும் விதியின் வழியாலும் இவன் இறந்தானோ? தம்பியின் சொல்லை கேளாததால் நான் மனைவியை பிரிந்தேன். என் பிரிவு துயர் கண்டு பொறுக்காததால் தம்பி உயிர் துறந்தானோ? என் கண் போன்ற லக்ஷ்மணன் எங்கே போனான்? எனக்கு வேறொரு கண்ணும் உண்டோ? இப்பொழுது இந்த முகத்தில் இருக்கும் இந்த கண்களால் எனக்கு என்ன பயன்? லக்ஷ்மணன் ஆகிய கண்ணை இழந்ததனால் முன்பே புண்பட்ட மனத்தில் மீண்டும் வருத்தமுறுகிறேன். மனமிக கலங்குவதால் இன்னதென்று எண்ணுகிற எண்ணமும் அற்றேன். அவனை எங்கு சென்று எவ்வாறு தேடுவேனோ? என் உயிராகிய நீ ஒருத்தனும் மறந்து விட்டாயோ? இளையவனே, அறிவால் பெரியவனே, என்னை இந்த இருளில் தனியே காட்டில் விடுகின்ற தவறை செய்தாய். இத்தவறோ மிக கொடியது. பெரியோர்கள் உன் செயலை நன்று என்று மதிக்க மாட்டார்கள். எப்படிப்பட்ட துன்பம் வந்தாலும் அதனை ஒழிக்கும் வல்லவனே, என்னை பிரிந்து நீங்காத தூக்கத்தை எனக்கு உண்டாக்கினாய். பகைவர்களாலும் வணங்கப்படுகின்ற வீரனே, நான் இக்காட்டில் தனியே இருந்து வருத்த என்னை வெறுத்து நீங்கினாயோ? இத்தனை நேரம் கடந்தும் இங்கு வராமல் எங்கே இருக்கின்றாய்? இது உனக்கு சரியோ? என்னை பெற்றெடுத்த தந்தையும் எனது தாய்மாரையும் என் மனைவியும் பிரிந்த நான் உயிரோடு இருப்பது நீ ஒருவன் என்னுடன் இருக்கின்றாய் என்ற நம்பிக்கையால் அல்லவா? என்னை நீ தேடி வரும்படி நான் மாயமானின் பின்னே சென்றதுக்கு பதிலாக இப்பொழுது நான் உன்னை தேடி வரும்படி நீ செய்து விட்டாயோ? நீ இருக்கும் இடத்தை எனக்கு சொல்பவர் இல்லை. ஆகவே இன்றைக்கே நான் இறக்காமல் இருக்க மாட்டேன். என் இறப்பினால் என்னை சேர்ந்தவர்கள் அனைவரும் இறந்து போவார்கள். ஆகையால் ஒற்றுமைப்பட்ட உனது சுற்றத்தாவரையெல்லாம் ஒருமிக்க கொள்பவனாவாய். இவ்வாறு கொடுமையுடையவனே, இதுவும் உனக்கு சரியோ? மாதாந்த முதல் நம் குலத்து அரசர்கள் வரையில் அரசு புரிய எல்லோரும் நான் மட்டும் அரசாட்சி செய்யாது காடு வந்தபோது சுற்றத்தார் எவரும் உடன் வரவில்லை. தனியனான என்னுடன் நீ வந்தாய். அப்படிப்பட்ட நீயும் என்னை விட்டு போய்விட்டாயோ என்றெல்லாம் எண்ணி புலம்பினார். கீழே விழுந்தார், எழுந்தார், அறிவு மயங்கினார். மின்னும் இடியும் தோன்றாமல் இப்பேரிருள் இப்படி ஏற்பட்டது என்ன ஐயோ என்று கதறி துடித்தார். மேலும் அவர் ஒரு இடத்தில் நிற்காமல் எங்கெல்லாமோ தம்பி லக்ஷ்மணனை தேடி அலைந்தார்.
சீதையை கண்ணிமிக்காமல் காத்து நின்ற லக்ஷ்மணன் இவ்வளவு காலம் தாமதிப்பானோ? அவனையன்றி உயிர் வாழ்தல் எனக்கு ஏற்குமோ என்று கூறினார். கடைசியில் ராமபிரான், தம்பியும் நானும் மறுபடி சகோதரர்களாக பிறக்கும்படி நல்வினை வந்து உதவினால் அப்படியே பிறந்து உயிர் வாழ்வோம் என்று சொல்லி உயிர் துறக்க எண்ணினார். மாயையால் தன்னை தூக்கிச் சென்ற அயோமுகியின் பிடியிலிருந்த லக்ஷ்மணன் தன் பலத்தால் விடுபட்டான். உடனே அந்த கணத்தில் அவளுடைய மூக்கு முதலிய உறுப்புகளை பிடித்தறுத்தான். தன் உறுப்பு அறுபடவே அயோமுகி துன்பம் தாங்காது பேரொளி உண்டாக அலறினாள். ராமபிரான் உயிர் துறக்க எண்ணி அந்த சமயத்தில் அப்பேரொளி அவர் காதில் விழுந்தது. அக்குரலை கேட்டவுடனே ஒரு அரக்கி ஆபத்தை அடைந்து கதறிய குரலது என்பதை உணர்ந்தார். அப்படி உணர்ந்ததும் பெருமான் ஆக்னேயாஸ்திரத்தை எடுத்து வில்லில் நாண் ஏற்றி பிரயோகிக்கத் தொடங்கினார். அப்பொழுது இருள் உலகத்தின் இரு பக்கத்தை விட்டு அப்பக்கம் சேர்ந்தது. ஆதலால் இருள் நீங்கி எங்கும் வெளிச்சம் தோன்றியது. உடனே ராமர் பெரிய மலைகள் தூளாகவும் உயர்ந்த பெரிய மரங்கள் ஒடிவிடவும் பூமி தேவி வருந்தவும் பக்கங்களிலெல்லாம் சடசடவென்று ஓசை மிகவும் சண்ட மாருதத்தினும் 3 மடங்கு வேகமாக அவளை எதிர்த்து தாக்க விரைந்தார். கடுஞ்சினத்துடன் வந்து கொண்டிருந்த ராமரை லக்ஷ்மணன் கண்டான். அவருடைய முகத்திலே தோன்றியிருந்த கவலை குறியையும் அவன் கண்டான். அது தன்னுடைய பிரிவால் ஏற்பட்டதே என்பதை உணர்ந்தான். உணர்ந்த மாத்திரத்தில், ஐயனே, வருந்தாதீர் வருந்தாதீர், அடியேன் வந்துவிட்டேன், மனம் வருந்தாதீர் என்று சொல்லிக்கொண்டே அவர் முன் விரைந்து சென்று அவர் திருவடிகளில் விழுந்து வணங்கி எழுந்தான். லக்ஷ்மணனை கண்டதும் ராமர் போன கண் திரும்பி வந்தது போல மிக மகிழ்ந்தார். பிரிந்து போன கன்று மீண்டும் தன்னிடமே திரும்பி வந்ததைக் கண்டு மகிழும் தாய்ப்பசுவைப் போல களிப்பால் நிலை கொள்ளாதவரானார். அவனை கட்டிக்கொண்டு பாச நெகிழ்வால் தாரை தாரையாக கண்ணீர் வடித்தார் ராமர். பின்பு அவனை நோக்கி, தம்பி, தண்ணீர் எடுக்கச் சென்ற நீ வெகு நேரமாகியும் திரும்பி வராததால் பலவாறும் நினைத்தேன். தவறிப் போய்விட்டாய் என்றே எண்ணி அச்சமுற்றேன், கலங்கி தவித்தேன் என்றார். மீண்டும் அவர், இதுவரை என்ன செய்து கொண்டிருந்தாய் தம்பி என்று கவலையோடு கேட்டார். லக்ஷ்மணன் உடனே நடந்த நிகழ்ச்சிகளை கூறினான். அதை கேட்ட ராமர் இன்பமும் துன்பமும் ஒருங்கே அடைந்தார். அப்போது லக்ஷ்மணன், பெரிய கடலில் நடுவே அகப்பட்டு கொண்டவன் பாயும் மழை வரும் பொழுதெல்லாம் வருத்தப்படுவதற்கு உரியவனோ? அதுபோல தீவினை வயத்தால் ஏற்பட்ட பிறப்பாகிய கொடிய சிறையில் அகப்பட்ட நாம் துன்பம் வந்து நேர்ந்த பொழுது தளர்தல் பெருமையோ என்று அவருக்கு சமாதானம் கூறினான். அதை கேட்டு மகிழ்ந்த ராமபிரான், தம்பி, நீயே எனக்கு அரணாக இருப்பதால் என்னை வெல்லும் ஒரு பகைவன் இருக்கின்றானோ? இத்தன்மையை நான் பெற்றுச் சிறந்தது உன்னால் தான். என்னை விட்டு பிரிகின்றவர்கள் எல்லாரும் பிரிய கடவர். எனக்கு வருகின்ற பெரும் துன்பங்கள் யாவும் வரக்கடவன. வீரனே, எனக்கு வரும் துன்பம் உன்னால் தீருமே அல்லாது என்னிடத்தில் தங்கி மருந்தும் இயல்புடையதோ என்றார்.
பிறகவர், வீரனே, கொடிய அரக்கியை போரில் வென்று திரும்பினேன் என்று சொன்னாய். அவளை நீ கொல்லவில்லையோ? அதை பற்றி சொல் என்று லக்ஷ்மணனிடம் கேட்டார். அண்ணா, அவளுடைய மூக்கையும் காதுகளையும் தடங்களையும் அரிந்து தள்ளினேன். அப்போது அவள் வீறிட்டு அலறினாள் என்று சொல்லிய லக்ஷ்மணன் தன் இரு கைகளையும் கூப்பி அவரை வணங்கினான். தம்பியின் வார்த்தையை கேட்டு மிக்க மகிழ்ச்சியுடன் உடல் பூரித்தார் ராமபிரான். உன்னை கொல்வதற்கு தொடர்ந்து வந்த அரக்கியையும் நீ கொல்லவில்லை. அவளுடைய மூக்கு முதலிய உறுப்புகளை மட்டுமே அறுத்து அனுப்பிவிட்டாய். ஆகையால் தர்மசாஸ்திரங்களில் வல்லவனான நீ மனுவை முதலாக கொண்ட ரகுவம்சத்துக்கு ஏற்றவனே என்று லக்ஷ்மணனை புகழ்ந்து அவனை அணைத்துக் கொண்டார். பின்பு அவர்கள் வாருணாஸ்திரத்தை பிரயோகித்து அதனால் வானத்திலிருந்து கிடைத்த நீரை பருகிவிட்டு பொழுது விடியும் காலத்தை எதிர்பார்த்தவர்களாய் ஒரு மலையில் சென்று தங்கினார்கள். லக்ஷ்மணன் சென்று தளிர்களையும் பூக்களையும் பறித்து வந்து படுக்கை அமைத்தான். அதில் சீதையை நினைத்ததால் ஏற்பட்ட துன்பத்துடன் ராமர் படுத்து கொண்டார். லக்ஷ்மணன் அவருடைய மெல்லிய பாதங்களை தடவி பிடிக்கத் தொடங்கினான். இப்படி ராமர் இரவு முழுவதும் வருந்திக் கொண்டிருக்க நீண்டு கொண்டிருந்த இரவு கடைசியில் முடியும்படி சூரிய பகவான் கீழ்த்திசையில் உதித்தான். தொடரும். வசியின் வாசிப்புகள் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, ஷேர் செய்யவும். தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும். அதுவே எனக்கு உற்சாகமூட்டும். நன்றி.